Hi, hello viewers. This video sponsored by SBO Digital Marketing. இதில் ஒர்க் எப்படின்னா, நம்ம பார்ட் டைம் ஜாப்பில் earn பண்ணுற ஆப்ஷன் இருக்கும். இதில் ஒர்க்கு எந்த மாதிரி பேஸில் இருக்குன்னா, மொபைல் வந்து Instagram, Facebook, ShareChat மூலிமா நம்ம வந்து ஒரு கண்டென்ட்டை share பண்ணுறது மூலிமா நமக்கு வந்து அவங்க அமௌண்ட் கொடுப்பாங்க. இதுக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க, பெஸ்ட்டாக இருக்கும்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே. இந்த உலகத்தில் வார்த்தைகளால் மனதை உருக்கும் சக்தி மிகுந்த ஒருவர் இருந்தார் என்றால் அவர்தான் கவிஞர் கண்ணதாசன். காதல், தத்துவம், ஆன்மீகம், வாழ்க்கை எதைப் பற்றியும் கவிதையாக்கத் தெரிந்தவர். இவர் எழுதிய வரிகள் எளிமையாக இருந்தாலும் அதில் உள்ள ஆழம் அளப்பரியது. 1. வாழ்க்கை ஒரு பயணம். வாழ்க்கை என்பது ஒரு ரயில் பயணம். ஒருவரை ஒருவர் சந்திக்கும் ரயில் நிலையம் போல்தான் வாழ்க்கை. சிலர் நம்மோடு பயணம் செய்வார்கள், சிலர் இறங்கி விடுவார்கள். நாம் மட்டும் பயணத்தை தொடர வேண்டும், விடாமல், நிற்காமல். 2. காதல் ஒரு பைத்திய கனவு. உன்னை நானே கேட்டேன், உன் கண்களில் காதல் எழுதப்படுகிறது, உன் வார்த்தைகளில் நம் கனவு பேசுகிறது, என் மனதோ பைத்தியமாய் உன்னை வாழ்கிறது. 3. கடவுள் நம்பிக்கை ஒரு தாய்மை உணர்வு. தாயைப் போல கடவுள், நம் மேலுள்ள தாயின் அன்பைப் போல் கடவுளின் கருணை. நாம் யார்? நீ எங்கிருந்து வந்தாய்? நம் உயிரின் ஆதாரம் என்ன? நம்மை உருவாக்கிய சக்தி யார்? இவையெல்லாம் கண்ணதாசன் எழுதிய ஆழமான சிந்தனைகள். இவை எளிய கவிதையாக நம்மிடம் கேட்கின்றன. 5. புகழ்பெற்ற பாடல் வரிகள். மாலையும் மல்லிகைப்பூவும் மனதில் மகிழ்ச்சி ஊட்டும் வரிகள். பாடலாக வந்த கவிதை உணர்வுகளை மொழியாக்கும் கண்ணதாசன் ஜாது. கண்ணதாசனின் புகழ், நூல்கள் அண்ட் மரபு. சிந்தனைச் செல்வம், நான் மனதில் நினைத்தவை, அருள் செல்வன். இந்த நூல்களில் வாழ்க்கை அத்தனை பரிமாணங்களும் பேசப்படுகின்றன. அவர் எழுதிய 5000 பாடல்கள் இன்று வரைக்கும் தமிழ் நெஞ்சங்களில் ஒலிக்கின்றன. இதுதான் நம் கண்ணதாசன். அவர் எழுதிய ஒவ்வொரு வரியிலும் நம்முடைய உள்ளம் பேசுகிறது, நம்மால் உணர முடிகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுடன் share பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.